இறந்தவர்களை வந்து புதைக்கும் சடங்கு முறை வந்து வேளாண் நாகரிகத்தோடு வந்து ஒன்றுபடுத்தி வந்து சொல்றாங்க. இப்ப வந்து இறந்தவர்களை வந்து புதைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து வேளாண் பண்றவங்க என்ன பண்றாங்க வந்து விதைய வந்து புதைக்கிறாங்க. இப்ப வந்து இறந்தவர்களை புதைச்சாங்கன்னா அப்படியே மண்ணோட மண்ணாயிடுறாங்கன்றாங்க. அப்படி கிடையவே கிடையாது. அடுத்து ஒரு பிறவி எடுத்து அவங்க வராங்க. அதே மாதிரி தான் வந்து விதையில விதையை வந்து நம்ம புதைச்சோம் அப்படின்னா அது வந்து செடியா வளருது. அதனாலதான் வந்து இறந்தவர்களை புதைக்கக்கூடிய அந்த சடங்கு முறை வேளாண் நாகரிகத்தோடு வந்து அதை வந்து தொடர்பு படுத்துறாங்க. அது மட்டும் கிடையாது. இப்ப வந்து பாட்டன் பெயரை வந்து பேரனுக்கு வந்து சூட்டுறாங்க. இது எதுக்காக சூட்டுறாங்கன்னா இறந்தவர் மீண்டும் குழந்தையாக பிறப்பெடுத்து வந்திருக்கிறார் அப்படின்றத வந்து அவங்க நம்புறாங்க. அதனாலதான் அது மாதிரி பேரை வந்து சூடுவாங்க. தாத்தா பேரை வந்து பேரனுக்கு வைக்கிறது, பாட்டன் பேரை இது மாதிரி வைக்கிறது, இது எல்லாமே வந்து இந்த நிலைகளை குறிப்பிட கா காமிக்கிறதுக்கு தான். இன்னொன்னு நல்லா பார்த்தோம் அப்படின்னா இந்த வேளாண் நாகரிகத்துல புதைத்தல் என்ற சடங்கை எப்படி வேளாண் நாகரிகத்தோட தொடர்பு படுத்துறாங்களோ அதே மாதிரி நீர் சடங்கும் வந்து தொடர்பு படுத்துறாங்க. எப்படி தொடர்பு படுத்துறாங்க அப்படின்னா நீர்வழி சடங்குகள் அது எது எதுனா நீர் மாலை எடுத்தல், கொல்லி குடம் சுமத்தல், பதினாறு நாள் கழித்து நீராடுதல், ஆண்டுதோறும் நீர்நிலைகளில் திதி கொடுத்தல் என்ற நான்கு வகைகளாக அந்த நீர் சடங்கை வந்து பிரிக்கிறாங்க. ஸோ வேளாணுக்கு எப்படி நீர் தேவைப்படுதோ அதே மாதிரி தான் இறந்தவர்களை புதைக்கும் சடங்குக்கு பிறகு நடத்தப்படும் அந்த நீர் வழி சடங்கும் வந்து வேளாண் நாகரிகத்தோடு தொடர்புபடுத்தி பார்க்கப்படுது. ஸோ விவசாயம் என்பது வந்து இறந்து ஆஹ் உயிர் பெற்று வருவது என்பதை குறிப்பதற்காகவும் விவசாயிகள் உயிரை கொடுத்து ஆஹ் விவசாயம் செய்து மக்களுக்கு உணவை அளிக்கிறார்கள் என்பதை குறிப்பதற்காகவும் வேளாண் நாகரிகத்தை இறந்தவர்களின் ஆஹ் புதைக்கும் சடங்கோடு ஒன்றுபடுத்தி பார்க்கிறோம்.